Indian 2 மேலே அவங்க நம்பிக்கை வச்சாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், வேட்டையன் மேலே பெரிய நம்பிக்கை அந்த நிறுவனமே வச்சிருக்கு.
லைகா புரொடக்ஷன்ஸுடைய தயாரிப்பில் இயக்குனர் சங்கர் அவர்கள் இயக்கி இப்போ திரைக்கு வந்திருக்கிற திரைப்படம் தான் indian 2 திரைப்படம். மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு பிறகு வந்த ஒரு படம். ஆனால் அதோடைய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி தான். ஏன்னா எல்லா சைடில் இருந்தும் முழுக்க முழுக்க சமீபத்தில் ஒரு படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் அதிகமாக வந்த படம்னா indian 2 திரைப்படத்தை தான் சொல்லணும். ஏன்னா எங்கேயுமே ஒருத்தவங்க கூட பாசிட்டிவாக சொல்லி நம்ம கேட்கவே இல்லை. 90லேருந்து 95% மேலே அப்படின்னு கூட சொல்லலாம். Full and full negative reviews தான் வந்துகிட்டு இருக்கு indian 2 திரைப்படத்துக்கு. எதனால் இந்த தவறு நடந்தது, இவ்வளவு எதிர்மறை விமர்சனங்களை இந்த படம் வந்து சந்திப்பதற்கு என்ன காரணம், எங்கே தவறு நடந்தது அப்படின்னு எல்லாரும் தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர்களுக்கு டிசப்பாயின்மெண்ட்டு, சினிமா ரசிகர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம், இசை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம், சங்கர் அவர்களுடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். ஏன்னா இந்தியன் அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பீஸ் 90களில் வந்த படம். ஒரு பக்கம் சங்கர், ஒரு பக்கம் ஏஆர் ரஹ்மான், எல்லாரும் சேர்ந்து சும்மா கலந்து கட்டி அடித்தாங்க அப்போது. ஆனால் இப்போது இந்த indian 2 உடைய நிலைமை என்னத்தை சொல்கிறது, மியூசிக்லேருந்து திரைக்கதையிலேருந்து எதுவுமே சரியில்லையே, ஒன்று கூட ஒரு நல்ல விஷயம் கூட இல்லையே படத்தில் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இந்த படம் வந்து ரிசல்ட் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி தான். எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயமா அது இருக்குது அப்படிங்கிறது. இப்போது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்க்கு என்ன நிலைமை, அவர்கள் வந்து இதிலிருந்து எப்படி மீண்டு வர போகிறாங்க? ஏன்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்காங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியாக அமைஞ்சிருக்கு indian 2 மூலமாக லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்க்கு. அப்படிப்பட்ட லைக்காவே இப்போ எதை நம்பியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போ அந்த வீடியோடைய ஸ்டார்டிங்கில் அந்தணன் அவர்கள் சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதாவது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனமே indian 2 திரைப்படத்தின் மேலே வச்சிருந்த நம்பிக்கையை ஒரு கட்டத்துக்கு மேலே இழந்துட்டாங்களாம். ஏன்னா ரொம்ப வருஷங்களாக அது திரும்ப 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 நீட்டிச்சுக்கிட்டே போச்சு, ஒரு முடிவே இல்லாமல் அந்த படம் வருமா வராதா, இதுக்கு அடுத்த கட்டமாக அந்த படத்துக்கான விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பங்களோடு தான் அந்த படம் போய்கிட்டே இருந்துச்சு. அந்த ப்ராஜெக்ட் indian 2 அதை தாண்டி தான் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் அந்த படத்தை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க லைக்காவே. ஆனால் அப்படிப்பட்ட லைக்கா ப்ரொடக்ஷன்ஸே மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை வச்சிருக்கிற ஒரு படம் என்ன அப்படின்னா அதுதான் வேட்டையன். இதை லைக்காவே வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கே வந்து மிகப்பெரிய ஒரு ஹோப் வந்து வேட்டையன் மேலே தான் இருக்கான். அதுக்கு காரணம் இன்னும் சூப்பர் ஸ்டார் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை தாண்டி டைரக்டர் டிஜே ஞானவேல் அவர்கள் ரொம்ப சின்சியராக அந்த படத்தில் வந்து ஒரு ஒர்க் பண்ணியிருக்காராம். ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் முடிஞ்சு போகும்போது கரெக்டான ரிப்போர்ட் என்ன ஒவ்வொன்றையும் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் கிட்ட வந்து சப்மிட் பண்ணிட்டு தான் அவர் வந்து வீட்டுக்கே போவாராம் டிஜே ஞானவேல் அவர்கள். அந்த செட்டை விட்டு அவ்வளோ சின்சியராக இருக்கார், அவ்வளோ பங்க்சுவாலிட்டியாக இருக்கார், ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. தயாரிப்பாளருக்கு எந்த ஒரு நஷ்டம் வரக்கூடாது, ஒரு லாஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னு டைம் மேனேஜ்மெண்ட்லேருந்து எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்காரு.
நிச்சயமாக அந்த வேட்டையன் indian2 மூலமாக லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சரிவை, வீழ்ச்சியை ஈடுகட்டக்கூடிய விதத்தில் வந்து வேட்டையன் வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக வச்சுருக்காங்க. இதை தான் அந்தணன் அவர்களும் சொல்லியிருக்காரு. அவர் அப்பப்போ உண்மையும் பேசுவார் அந்தணன் அவர்கள். அதனால் அவர் சொல்லக்கூடிய உண்மையை நம்ம பதிவு பண்ணணும்ல, அதுதான் அந்த வீடியோ. ஆனால் கண்டிப்பாக யார் வீழ்ச்சியை சந்தித்தாலும் அவர்களை காப்பாற்றுவதற்கு சூப்பர் ஸ்டார் தான் வந்தாகணும் அப்படி இருந்தாலும். அதனால் நிச்சயமாக ஒரு ஆபத் பாந்தவனாக rajinikanth அவர்கள் லைக்காவுக்கு வந்து வேட்டையன் மூலமாக காப்பாற்றுவார்ங்கிற சந்தேகம் கிடையாது. நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.